கண்ணியத்திற்குரிய தமிழக புதுச்சேரி மாநில மதரசாக்களுடைய மாணவர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்களுக்கான பதிவு இது. கண்ணியத்திற்குரியவர்களே, வக்ஃபு சொத்து என்பது அல்லாஹ்வுடைய சொத்து. நமது முன்னோர்கள் அதை சமுதாய சன்மார்க்க நற்காரியங்களுக்காக வேண்டி அல்லாஹ்வுக்காக வக்ஃபு செய்துள்ளார்கள். அவற்றை தன்னிச்சையாக எடுத்தாள்வதற்கு முஸ்லிம்களுக்கு கூட அதிகாரம் இல்லை. அவ்வாறு இருக்க அரசு அதை தன் விருப்பத்திற்கு எடுத்தாள்வதற்கோ சட்டங்களில் உள்ள ஷரத்துக்களில் மாற்றங்கள் செய்வதற்கோ எந்த அதிகாரமும் முகாந்திரமும் இல்லை. ஆனால் வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவில் மசோதா பாஸ் ஆகிவிட்டால் நம்மிடமிருந்து வரும் லட்சக்கணக்கான மதரசாக்கள் மற்றும் பள்ளிவாசல்கள், கபரிஸ்தான்கள், ஈதுகாக்கள், தர்காக்கள் இவைகள் கைமாறி போவதற்கான வாய்ப்புகள் வெகுவாக உள்ளன. அது கைவிட்டு போனால் அவற்றை மீட்டெடுப்பது சாத்தியமே இல்லை என்று சொல்லலாம். இந்த பேராபத்தை தன்னுள் வைத்திருக்கும் இந்த மசோதாவை பாசாக விடாமல் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டியது, வக்ஃபினுடைய சொத்துக்களை பாதுகாப்பது நம் தார்மீக கடமையாகும். நாம் உணவு உண்ணுகின்றோமோ இல்லையோ, அந்த உணவுக்கு கொடுக்கும் முன்னுரிமையை விட அதிகமாக இதற்கு முன்னுரிமையை வழங்க வேண்டும். தேர்தல் வாக்குகளுக்கு இருக்கும் முக்கியத்துவ முக்கியத்துவத்தை விட அதிக முக்கியத்துவத்துவம் இதற்கு கொடுக்க வேண்டும். அவ்வளவு முக்கியமான ஒன்று. இந்தியாவிலே இருக்கின்ற ஏறத்தாழ இருபது கோடி பேர்களுக்கு மேல் இருந்தாலும் அந்தந்த மாநிலங்களிலிருந்து தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிக மிக குறைவாக சுமார் ரெண்டு லட்சம் பேர்கள் மட்டுமே தமிழகத்திலிருந்து தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றார்கள். இது மிக மிக குறைவாக இருக்கிறது. சமுதாய சிந்தனையோடு நாம் இதை அணுக வேண்டிய கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே All India Muslim Personal Law Board மூலமாக, ஜமாஅத்துல் உலமா சபையின் மூலமாக இதை எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான வழிகாட்டல்கள் அறிக்கை மூலமாக அவர்கள் அளித்திருக்கின்றார்கள். அதை பின்பற்றி கியூஆர் கோடை ஸ்கேன் செய்வதன் மூலமாகவோ அல்லது லிங்கை அழுத்தி அதன் மூலமாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதன் மூலமாகவோ எப்படியாவது தங்களுடைய எதிர்ப்பை ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு அனுப்பி வைக்க வேண்டிய பொறுப்பு, கடமை மாணவர்கள், ஆசிரியர்கள், ஊழியர்கள், மதரசாக்குடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் உண்டு என்பதை இந்த நல்ல நேரத்திலே உணர்த்துகின்றோம். அதே நேரத்தில் தங்களுடைய குடும்பங்களில் இருக்கக்கூடிய ஆண் பெண் அனைவரும் தவறாமல் இதனுடைய கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று இதை கட்டாயமாக ஒவ்வொருவரும் அவசரமாக அவசியமாக செய்ய வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம் என்பதை உங்களிடத்திலே தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கு சமுதாய சன்மார்க்க பணிகள் தொய்வுற்று நடப்பு நடப்பதன் நோய் தொய்வில்லாமல் நடப்பதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.